தென்னகமாம் இன்பத் திருநாட்டில் மேவியதோ கன்னடத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாகி தலை காவிரி என்னும் தாதியிடம் உருவாகி ஏர்வீழ்ச்சி காணாமல் இருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறாய்.
வண்ணம் பாடியொரு வளர்த்தென்றல் தாலாட்ட கண்ணம் பாடியணை கடந்து ஆடு தாண்டும் காவிரி பேர் பெற்று அகண்ட காவிரியாய் பின் நடந்து
கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளா தனிக்கருணை காவிரி போல்.
செல்லும் இடமெல்லாம் சீர்பெருக்கி பேர் நிறுத்தி கல்லும் கனியாகும் கருணையால் எல்லோர்க்கும்
பிள்ளையன நாளும் பேச வந்த கண்மணியே வள்ளலே எங்கள் வாழ்வே இதயக்கனி எங்கள் இதயக்கனி இதயக்கனி.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்றும் நல்லவங்க.
புதுச்சேரியில் மறைந்த அதிமுக பொதுச் செயலாளர் தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் நினைவு நாளை முன்னிட்டு நெல்லித்தோப்பு தொகுதி அதிமுக சார்பில் நகர மாவட்ட செயலாளர் அன்பழகன் உடையார், கழக நிர்வாகி சிவாலய இளங்கோவன் முன்னிலையில் தொகுதி கழக செயலாளர் டாக்டர் கணேஷ் தலைமை ஏற்பாட்டில் விழுப்புரம் மாவட்டம் ஓய்வு பெற்ற DSPயும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமான ரத்தினவேல் ஆகியோர் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த ஜெயலலிதாவின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி புகழ் வணக்கம் செலுத்தினர். தொடர்ந்து காலையில் நெல்லித்தோப்பு தொகுதி சாரம் மார்க்கெட் சந்திப்பில் வெண்பொங்கலும், மதியம் முரளிராஜ் ஏற்பாட்டில் பெரியார் நகரில் சைவ பிரியாணி என இரண்டு இடங்களில் அன்னதானத்திலும் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் ஜெயந்தி கிருஷ்ணசாமி, துணை செயலாளர் RGM Shanmugam, கழக அவைத்தலைவர் சங்கர் உடையார், மண்ணாங்கட்டி ஆரோக்கியராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா வழி கண்டு நன்மை தேடுங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக.
பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும்.